Direct speech, indirect speech, degrees of comparison, இதை தான் வந்து பார்த்தீங்களா அசிஸ்டன்ட் லெவலில் பேங்க் எக்ஸாமில் கேட்குறான். இன்னும் வந்து ப்ரொபோஷன் ஆஃபீஸர், அசிஸ்டன்ட் மேனேஜர், மேனேஜர்லாம் பார்த்தீங்களா இப்போ நபார்டு வங்கி, ரிசர்வ் பேங்க் கூட கால் பண்ணுறான். பரீட்சை வந்தீங்களா உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்போ நாம் ஒரு பேங்க் எம்ப்ளாயி ஆகணும்னா இப்போ இருந்தால் ஒரு நம்ம ஒரு ஆர்வமாக அந்த சப்ஜெக்ட் நிறைய விஷயம், இந்த மூணு சப்ஜெக்ட் தான் தரவா தெரியும். அக்கௌண்ட்ஸு, மேக்ஸு, இங்கிலீஷு, இந்த மூணுலேயும் வந்து இப்போ நாலேஜ் வளர்த்திக்கிட்டோமா கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்குள்ள பேங்க் வேலை வாங்கிடலாம். நாங்களாம் அப்படி தான் வாங்கணும். அப்போ அதுக்கு காரணம் என்னன்னா நாம் ரெஃபரன்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல ரெஃபரன்ஸே கிடைக்காது. இப்போலாம் வந்து நம்ம மொபைல்லே கூட கூகுளில் போனீங்களா அவ்வளோ விஷயம் இருக்குது. ஒவ்வொன்றையும் நீங்கள் இப்போ பேங்க் பார்த்தீங்கன்னா ஆர்பிஐனா ஆர்பிஐ போட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாதகமே வரும். நபார்டு வங்கி பற்றி போட்டிங்கன்னா நபார்டு வங்கியை பற்றி வரும். ஒவ்வொரு விஷயமும் நமக்கு அவ்வளோ ரெஃபரன்ஸ் இருக்குது. லைப்ரரி இருக்குது, ஜேர்னல்ஸ் இருக்குது, நிறைய புத்தகங்கள். யூடியூப்ல கூட பார்த்தீங்களா நிறைய கேள்வி பதில், இந்த டாபிக் ஒவ்வொரு டாபிக்கும் அவ்வளோ விளக்கமாக சொல்லியிருக்காங்க. அப்ப நாம படிக்கிறதுக்கு நமக்கு இப்ப அவ்வளவு நமக்கு ஆதாரம் இருக்குது. முதல்லாம் நாங்க படிக்கும் போதெல்லாம் எதுவுமே கிடையாது, ஒன்லி லைப்ரரி தான். இப்பெல்லாம் பார்த்தீங்களா உங்களுக்கு டிஜிட்டல் ஆன்லைன் அவ்வ கூகுளில் பார்த்தீங்களா உங்களுக்கு அவ்வளவு விஷயம் கிடைக்குது. கால்குலேஷன், ஒரு கணக்கு எப்படி போடுறது கூட, இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எப்படி கால்குலேஷன் போடுறது, அல்லது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எப்படி கால்குலேஷன் போடுறது, அல்லது ரேஷியோ எப்படி கால்குலேஷன் போடுறதுன்னு நீங்கள் யூடியூப்ல போனீங்கன்னா கூட ஒவ்வொரு அக்கௌண்ட்ஸ் கொடுத்து ஒரு கணக்கு கொடுத்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் நிறைய கிளாஸ் எடுத்திருக்காங்க. அவ்வளோ விஷயம் இருக்குது. இப்போ ஒரு ப்ராஜெக்ட் எப்படி அப்ரைசல் பண்றது, ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்டை எது செலெக்ஷன் பண்றது, அதுக்கு என்னென்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும், அப்ப அதுக்கெல்லாம் பாத்தீங்களா கணக்கு இருக்குது. இப்போ இதெல்லாம் பாத்தீங்களா நம்ம அட்வான்ஸ். இப்போ பேங்க் எக்ஸாம்லேயே பிஓ போஸ்ட்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்களா இந்த நம்ம டீப்பாக கேட்பாங்க. கிளர்க்குக்கு பார்த்தீங்களா நம்ம நேரடி கொஸ்டின் தான் கேட்குறாங்க, எளிமையாக தான் கேட்குறாங்க. உங்களுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் வேணும். நம்ம காமர்ஸ் பொறுத்த வரைக்கும் மனப்பாடம் பண்ணக்கூடாது, புரிஞ்சுக்கிட்டு தான் படிக்கணும். மனப்பாடம் பண்ணாவே அக்கௌண்ட்ஸ்லாம் கணக்கு போட முடியாது. காமர்ஸை பொறுத்த வரைக்கும், எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் கான்செப்ட், லா, விதி நமக்கு நல்லா ரேரே தெரிஞ்சிருக்கணும். மனப்பாடம் பண்ணாம எளிமையா புரிஞ்சுக்கிட்டு நீங்க இந்த கோர்ஸை வந்து படிக்கணும். அப்பதான் வந்து இதுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது, ஒரு நல்ல கேரியர் ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக இருக்குது. இதில் வந்து நம்ம மூளையெல்லாம் நம்ம கசக்க வேண்டிய அவசியமே இல்லை. சாதாரணமாக படித்தா புரியும். இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம டீப்பாகலாம் படிக்க தேவையில்ல, புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும், அவ்வளோதான். மெயின் காரணமே வந்து பாடத்தை ஒவ்வொரு லைனாக புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும், ஹின்ஸ் எடுக்கணும். நீங்கள் முதல்ல இப்போ மாணவர்கள் என்ன பண்ணணும்னா ஹின்ஸ் எடுத்து பலவு கற்றுக்கணும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நமக்கு எங்கே ரெஃபரன்ஸ் கிடைச்சாலும் அந்த பாயிண்ட்டை நோட் அவுட் பண்ணிக்கணும். டெய்லி ஒரு தடவை ரீகால் பண்ணணும். அப்போ தான் இந்த பாடத்தை வந்து நாம் பண்ண முடியும். இப்போ ஆர்பிஐல கூட இப்போ கால்பர் பண்ணியிருக்காங்க போஸ்ட்டு, நெபார்ட்லேயும் பண்ணியிருக்காங்க. இதில் கூட ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு போஸ்ட் இப்போ பேங்க்கில் எக்ஸாம் கால்பர் பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்கள் அதுக்கு இப்போ இருந்தே தயாராகலாம். அந்த இப்போ ப்ளஸ் டூ படிக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பிகாம்ல ரெண்டு பிரிவு மெயினாக வந்து பார்த்தீங்களா பேங்க் எக்ஸாமுக்கு ஜென்ரலாக எடுங்க. இதே கூட்டுறவு வங்கிக்கு வேலைக்கு போகணுன்னா பிகாம் கோஆப்ரேஷன் இருக்குது, எம்காம் கோஆப்ரேஷன் இருக்குது. அதை படிச்சிங்களா நீங்களுக்கு ட்ரைனிங் தேவையில்லை, நேரடியாக கூட்டுறவு வங்கியில் பரீட்சை எழுதலாம். இப்போ கூட்டுறவு வங்கியில் பரீட்சை எழுதணும்னா அதுக்கும் பார்த்தீங்களா சப்ஜெக்ட் தான் வச்சுருக்காங்க. இப்போ கோஆப்ரேட்டிவ்ல வந்து கோஆப்ரேட்டிவ் பேங்க் மேனேஜ்மெண்ட்னா என்ன ஒரு paper, credit and banking, cooperative credit and banking கடன் மற்றும் வங்கியியல் ஒரு பாடம், கோஆபரேட்டிவ் லா அண்ட் அக்கௌண்ட்ஸ் கூட்டுறவு சட்டம் கணக்கு மூணு பாடம், தமிழ் ஜென்ரல் தமிழ் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுக்கு இருபது மார்க் கொடுத்துருக்குறோம். நம்ம ஏற்கனவே படிச்சோம்ல, எட்டு தொகை நூல்கள், அகநானூறு, புறநானூறு, சிலப்பதிகாரம், ராமாயணம், மகாபாரதம், அந்த அதுமாரி பாடம் தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டருக்கு பத்து மார்க் கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கோஆபரேட்டிவ் பேங்காக இருந்தாலும் சரி, கமர்ஷியல் பேங்காக இருந்தாலும் சரி, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ கம்ப்யூட்டர் வந்து பேசிக்காக பார்த்தீங்களா நமக்கு தெரியணும். இதில் வந்து நம்ம எல்லாத்துலேயுமே அலைடு வச்சுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஒரு பேப்பர் அலைடு வச்சுட்டாங்க. இப்போ பிகாம்லேயும் ஒரு பேப்பர் அலைடு இருக்குது, மேக்ஸ்லேயும் இருக்குது, எல்லா சப்ஜெக்ட்லையும் இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஒரு பேப்பர் அலைடு வச்சுட்டாங்க. கம்ப்யூட்டர் வந்து நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். ப்ராக்டிக்கலாகவும் வந்து நம்ம டேலி ப்ரோக்ராம்லாம் இருக்குது. அந்த ப்ரோக்ராம் கற்றுக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் டீப்பாக அக்கௌண்ட்ஸ் நாலேஜ் வேணும், அதுக்கு பத்து மார்க் இருக்குது. ஜிகே கரண்ட் அஃபேர்ஸுக்கு ஒரு பத்து மார்க் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி பத்து பத்து மார்க் கொடுத்துருக்காங்க. பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி இது நாலுக்கும் சேர்ந்து பத்து மார்க் தான் கொடுத்துருக்காங்க பேங்க் எக்ஸாமில். அதுக்கெல்லாம் நமக்கு சும்மா லைட்டாக பண்ணால் போதும். டீப்பாக படிக்கணும்னா இந்த பேங்கில் அக்கௌண்ட்ஸு இந்த சொன்ன சப்ஜெக்ட்லாம் தரவு நாலேஜ் இருந்தால் ஈஸியாக வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணலாம். அது கமர்ஷியல் பேங்க் எக்ஸாம் சரி, கோஆபரேட்டிவ் பேங்க் மட்டும் நீங்கள் தனியாக பாடப்பிரிவு தனியாக அதுக்கு நீ தனி கவனம் செலுத்தணும். அது வேற, இது வேற. ஜென்ரல் பேங்க் எக்ஸாம்ங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று தான். அது நபார்டு வங்கியாக இருந்தாலும் சரி, ஆர்பிஐ இருந்தாலும் சரி, கமர்ஷியல் பேங்க், பிரைவேட் பேங்க் எல்லாமே பார்த்தீங்களா பேஸ் அதுதான். கோஆபரேட்டிவ் பேங்க் மட்டும் நீங்கள் கோஆபரேட்டிவ் ட்ரைனிங் படிச்சிருக்கணும் அல்லது பிகாம் கோஆபரேஷன் படிச்சிருக்கணும். அது ஒன்று தான் வித்தியாசம். கூட்டுறவு வங்கிக்கு வேலைக்கு போகணுன்னா ஒன்று இந்த நான் training institute of cooperative management நாச்சிப்பான ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது, அதில் பத்து மாதம் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும் ப்ளஸ் டிகிரி. இல்லையா ட்ரைனிங் இல்லையா காலேஜ் போகணுன்னா நீங்கள் பிகாம் கோஆபரேஷன் ஒரு கோர்ஸ் இருக்குது, அதுக்கு போனீங்களா நேரடியாக நீங்கள் கூட்டுறவு வங்கிக்கு எலிஜிபிள், நீங்கள் வந்து பரீட்சை எழுதலாம், பாஸ் பண்ணலாம். அப்போ ஓவராலாக பார்க்கும்போது நமக்கு வணிகல் துறை வந்து இப்போ சிறப்பாக இருக்குது. அதனால நம்ம மார்க்கு குறைவாக எடுத்தீங்கன்னா வருத்தப்படவே தேவையில்லை. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் படிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம எதை படிக்கணுமோ அது சிறப்பாக படிக்கணும், அவ்வளோதான். பெற்றோர்கள் வந்து மாணவரை கட்டாயப்படுத்தக்கூடாது. மாணவர்கள் என்ன பாடம் படிக்கிறாங்களோ அதை வந்து ஊக்குவிக்கணுமோ ஒழிய இந்த பாடத்தை தான் நீ படிக்கணும்னு கட்டாயப்படுத்தக்கூடாது எந்த மாணவனையுமே. அவங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் ஸ்பெஷலைசேஷன் இருக்காங்க. அப்ப அவங்க நாலேஜில் விட்டுட்டீங்களா, படிக்கிற பாடத்தை சிறப்பாக படிச்சா போதும். இப்ப எக்கனாமிக்ஸ்ல சிறப்பாக படிச்சா கூட தான் கோல்டு மெடல் வாங்கி நிறைய பேர் காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்காங்க, ஸ்கூல்ல எல்லாம் டீச்சராக இருக்காங்க. அப்ப ஹிஸ்டரி ஹிஸ்டரி நிறைய வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ ஹிஸ்டரியில பார்த்தீங்களா அவ்வளோ வாய்ப்பு இருக்குது. இப்போ ஹிஸ்டரியில ஒரு மோசமான குரூப்னு சொல்லக்கூட சொல்ல முடியாது. நம்ம எதுல படிக்கிறோமோ நல்லா சிறப்பாக படிச்சோமோ வாய்ப்பு இருக்குது. ஸ்கூல்ல ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூல பிஜி டீச்சர் ஆகலாம், காலேஜில் ப்ரொஃபஸர் ஆகலாம், கல்வியியல் கல்லூரி அதுலேயும் நம்ம ப்ரொஃபஸர் ஆகலாம். அப்போ நமக்கு ஆசிரியர் பணியும் இருக்குது, கல்லூரியிலையும் பணி இருக்குது. ப்ளஸ் பேங்க் எக்ஸாம் எழுதலாம். ப்ளஸ் பிரைவேட்ல போனீங்களா பிரைவேட் கம்பெனியில் manager, secretary, accounts manager, finance manager, marketing manager, அவ்வளவு வாய்ப்பு வந்து பிரகாசமாக வணிகல் துறையில் இருக்குது. அதான் மாணவர்கள் வந்து வணிகல் துறையில் பிரகாசிக்கணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. நீங்கள் சந்தேகம் கூட கேட்கலாம். இந்த என்ன கோர்ஸ், எந்த காலேஜில் படிக்கிறது, என்ன வணிகியல் வேற என்ன எடுத்தால் நல்லா இருக்கும், பேங்க் எக்ஸாம் எப்படி எழுதுறது, மாடல் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும், எப்படி அப்ளை பண்றது, எந்த சந்தேகமாக இருந்தாலும் கேளுங்க. என் நம்பர் வேணா தரேன். எனி டைம் நீங்க வந்து கால் பண்ணி கேட்கலாம், எந்த சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம். எனவே மாணவ மாணவிகள் இந்த இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக்காங்க. இந்த அருமையான நிகழ்ச்சியை அவர் கோவிந்தராஜ் ஏற்கனவே தமிழ் தமிழ் தொண்டுன்னு சொல்லுவாங்க. தமிழ்ல வந்து நிறைய ப்ரோக்ராம் நடத்திருக்காரு. நம்ம சேலம் மாவட்டத்தில் எந்த ஒரு தமிழ்ச்சங்கமே இவ்வளவு ப்ரோக்ராம் நடத்தல. மாணவருடைய திறமையை கண்டறிச்சு அவங்களுடைய பேச்சு போட்டி, எழுத்து போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி அனைத்தையும் வந்து மாசம் மாசம் நடத்தக்கூடியது இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம். நம்முடைய தலைவர் கோவிந்தராஜ் தலைமையில் தான் இந்த நிகழ்ச்சியில நடந்துட்டு இருக்குது. அவர் வந்து கல்வி பணி மட்டும் செய்யல, சமூக பணியும் செய்யறாரு, கல்வி பணியும் செய்யறாரு. இப்ப இந்த கூட்டத்துக்கு பாத்தீங்களா மாணவர் வந்து ஒரே வருத்தம், மாணவர்கள் வந்து மிக குறைவாக தான் இருக்காங்க. இந்த முதல் கூட்டம், இது ஒரு முதல் கூட்டம்னாலும் பரவாயில்ல, இத்தனை பேர் வந்திருக்காங்க. இது ஒரு முயற்சி தான். இன்னைக்கு ஒரு முயற்சி வந்து பிள்ளையார் சொல்லி போட்டு இருக்காரு அவரு. நிச்சயமா இது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் வருங்காலத்துல. கண்டிப்பா இப்ப இங்க இத்தனை கல்வியாளர்கள் காலையில கூட பெரியார் யூனிவர்சிட்டி முன்னாள் வைஸ் சான்சலர் தங்கராஜ் அவர்லாம் பேசினார். இப்போ அதுமாரி முக நிறைய கல்வியாளர்கள் எல்லாம் வந்து பேசினாங்க. அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து நீங்கள் வந்து நேரடியாக கா கேட்க வாய்ப்பு இல்லைனாலும் யூடியூப் கூட ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எனவே இந்த வாய்ப்பை வந்து மாணவர்கள் மயமலை பயன்படுத்திக்கணும். இந்த அழைப்பதில் ஏற்று இந்த கல்லூரியிலிருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி இந்த கருத்தரங்கிலே பேச வாய்ப்பளித்த தலைவர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு மீண்டும் ஒருவரை நன்றி கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.